நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சத்தம் எங்க இருந்து வந்துச்சு? ஜீவிதாக்கு ஒன்னும் ஆயிருக்க கூடாது. Jeevitha, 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 Jeevitha,
அண்ணி, அண்ணி,
Jeevitha, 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 Jeevitha. Vishwa, நீ ஒண்ணு பண்ணு.
ஆ
நீங்க ரெண்டு பேரும் அங்க போய் பாருங்க, நான் இந்த பக்கம் பாக்குறேன். ஓகே?
இல்ல வேண்டாண்ணா, இது ரொம்ப மோசமான காடு, எல்லாரும் தொலைஞ்சிருவான், அதனால ஒன்னாவே இருப்போம் ப்ளீஸ். Malathy, ஐயோ இவள. சரி வாண்ணா சீக்கிரம்.
என்னை இங்க தனியா விட்டுட்டு அவங்க எல்லாம் எங்க சுத்த போயிட்டாங்க? எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. என்னையும் அவங்க கூட கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
ஆமாப்பா, திடீர்னு எல்லாரும் எங்க போயிட்டாங்க? மாலதிய வேற காணோம். அட கடவுளே, இவகிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ஓய்வு எடுத்துக்கணும்னு. எங்க அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஆனா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. Jeevitha தான் கூட இருக்கிறாளே, அவ அவளை நல்லபடியா பாத்துக்குவா. அப்படி எங்கதான் போயிருப்பாங்க? மோகன், நீ ஒரு வேலை செய், மாலதிக்கு உடனே ஃபோன் பண்ணு. ஃபோன் பண்ணி அவ எங்க இருக்கான்னு கேளு.
அட, அவளோட ஃபோன் அவுட் ஆஃப் கவரேஜ் ஏரியால இருக்கு. ஜீவிதாக்கு ஃபோன் பண்றேன். அவளோட ஃபோனும் நாட் ரீச்சபிள்ல தான் இருக்கு.
இப்ப என்ன பண்றது? ஒண்ணு செய், வினய் தம்பிக்கு ஃபோன் பண்ணு.
Jeevitha அங்கிள் பண்றேன். ஹலோ அங்கிள், Jeevitha வந்துட்டாளா?
அவ உங்க கூட தானே இருக்கா?
ஆமா அங்கிள், இங்கே தான் இருந்தானா. அவ திரும்ப அங்கேயே வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
திரும்பி வந்துட்டாளா? அப்படின்னா நீங்களாம் எங்க இருக்கீங்க? Malathy,
அங்கிள், நாங்க இப்ப எல்லாரும் இந்த காட்டுக்கு நடுவில் தான் இருக்கோம். Jeevitha எங்க போனானே தெரியல. நாங்க எல்லாரும் அவளை தேடிக்கிட்டே இருக்கோம்.
Jeevitha காணாம போயிட்டாளா? ஆனா எப்படி அவ காட்டுக்குள்ள எதுக்காக போனா?
ஆக்சுவலி அங்கிள், என்ன விஷயம்னா, என் கூட சண்டை போட்டு கோவத்துல இந்த பக்கமா வந்துட்டா.
என்னப்பா இது? அவ ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிட்டா? வினய் தம்பி, இது உண்மையிலேயே ரொம்ப மோசமான காடு. இந்த காட்டுல வேட்டைக்காரங்க விலங்க பிடிக்கிறதுக்காக அங்கங்க பள்ள நோண்டி வச்சிருப்பாங்க. அதுல பொரிய வேற வச்சிருப்பாங்க. அதுல எங்கேயாவது போய் மாட்டிக்க போறப்பா, கொஞ்சம் ஜாக்கிரதையா பாரு.
அங்கிள், நீங்க பயப்படுற மாதிரி ஒன்றும் ஆகாது. நான் அவளை பத்திரமா கூட்டிட்டு வந்துடுறேன்.
அங்கிள், நீங்க பயப்படாதீங்க. பாட்டியையும் பயப்பட வேணாம்னு சொல்லுங்க. நாங்க Jeevitha அண்ணியோட தான் வருவோம். Don't worry, okay?
எதுவா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுப்பா ப்ளீஸ்.
Okay uncle.
இல்ல மோகன், இன்னும் கொஞ்ச நேரத்துல பொழுது போயிடும். இது பயங்கர காடாச்சே, காட்டுல எவ்வளவு கொடிய மிருகங்கள் இருக்கும். நீ ஒண்ணு செய், தாமுவ கூட கூட்டிட்டு போ. ஜீவிதாவை கண்டுபிடிக்க உதவி செய்.
ஆ ஆ
நானும் பிரேமாவும் இந்த இடத்துலயே இருக்கிறோம்.
ஆ
ஒருவேளை Jeevitha இங்க வந்தாலோ இல்ல அவளை பத்தி விஷயம் தெரிஞ்சாலோ நான் உங்களுக்கு போன் பண்றேன். சரியா?
சரி.
சீக்கிரம் போப்பா, சீக்கிரம். நீயும் போ.
வா தாமு. வா.
அக்கா, எங்கக்கா இருக்க?
Jeevitha,
அக்கா, எங்க இருக்க? அக்கா, நீ எங்க இருக்க அக்கா?
Malathy, நான் நான் இங்கதான் இருக்கேன் Malathy.
அக்கா ப்ளீஸ், நீ எங்க இருக்கேன்னு குரலாவது கொடுங்க.
Malathi,
I'm sorry.
Jeevitha,
அண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நான் இங்கதான் இருக்கேன் Malathy.
அக்கா, என்ன மன்னிச்சிரு. அக்கா, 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 உனக்கு என்னாச்சுக்கா? அக்கா, அக்கா, ஐயோ ரத்தம். அக்கா, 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 கண்ணு திறக்கா. அக்கா, அக்கா, மாமா, மாமா, ஹெல்ப், ஹெல்ப்! அக்காவுக்கு அடிபட்டுச்சு, யாராவது வாங்க. ஹெல்ப்! விஸ்வா, மாமா!
என்னாச்சுண்ணா?
அக்கா, அக்கா, அக்கா,
Malathi, Malathi, நீ எங்க இருக்க?
நான் நான் இங்கதான் இருக்கேன். நான் இதோ இந்த பக்கம். மாமா,
அண்ணா அங்க.
நான் இங்க இருக்கேன் விஸ்வா.
Jeevitha,
மாமா,
அண்ணி,
Jeevitha, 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 Jeevitha,
அக்கா,
Jeevitha, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு Jeevitha.
அதோ அங்க இருக்காங்கடா.
Jeevitha, கண்ணை முழிச்சு பாருமா.
என்னாச்சுப்பா ஜீவிதாக்கு?
Jeevitha,
மாமா, இப்ப பேசுறதுக்கு டைம் இல்ல. அக்காவுக்கு நிறைய ரத்தம் போயிடுச்சு, ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போகணும்.
ஆ
சீக்கிரமா தூக்குங்க.
சீக்கிரம் சீக்கிரம் தூக்குப்பா, பாத்து ஜாக்கிரதை, சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போலாம். ஹலோ, அம்மா அம்மா ஜீவிதாக்கு அடிபட்டுருச்சு, நாங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அக்கா,
Jeevitha, Jeevitha, Jeevitha.
Doctor Madan please எங்க அக்காவை காப்பாத்துங்க ப்ளீஸ்.
Malathi, Malathi அமைதியா.
டாக்டர் மதன், ஜீவிதாக்கு என்னாச்சுன்னு பாருங்க.
டாக்டர் மதன்.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. நீங்களும் இங்கேயே வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ், இங்கே இருங்க.
ஆ
சீக்கிரம் வாங்க.
Jeevitha,
பாட்டி, அக்கா.
ஒன்னாகாது Malathy.
ஆண்டி கவலைப்படாதீங்க, அன்னைக்கு ஒன்றும் ஆகாது.
ஜீவிதாக்கு ஏதாவது ஆச்சுன்னா கண்டிப்பா என்னால தாங்கிக்க முடியாது பாட்டி. இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்.
வினய், மனசை தளர விடாதப்பா, அவளுக்கு எதுவும் ஆகாது.
ஒரு பொண்ணு ஏற்கனவே உயிர் போற நிலைமையில இருக்கா. இப்ப இன்னொரு பொண்ணும் சாகுற நிலைமையில இருக்காளே. கடவுளே, ஏன் எங்களை இப்படி சாதி?
ஏற்கனவே ஒரு பொண்ணோட உயிருக்கு ஆபத்தா? ஆண்டி யார சொல்றாங்க?
ஜீவிதாக்காக்கு இவ்வளவு பெரிய அடி எப்படி பட்டுச்சுமா?
அவளோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம். தேவையில்லாம நான் போட்ட நாடகத்தால இன்னைக்கு அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கா. நான் ஏன் இப்படி பண்ண?
நான் அக்கா கிட்ட இந்த மாதிரி சண்டை போட்டிருக்க கூடாது. நீ அக்காங்கிறதே மறந்துட்டு உன் கூட ரொம்ப சண்டை போட்டுட்ட. அவதான் எனக்கு எல்லாமே தெரிஞ்சும் அத கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படி நடந்துக்கிட்ட. அவ மனசை கஷ்டப்படுத்திட்ட. எப்பவுமே என்னாலதான் அவளுக்கு ப்ராப்ளம், என்னாலதான்.
நான் நினைச்சது ஒண்ணு, ஆனா நடந்தது ஒண்ணு.
என் அக்கா அக்காக்கு ஒண்ணு ஆகாதுன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ண விஸ்வா. அவ நம்ம கூட திரும்பவும் பழைய மாதிரி இருப்பான்னு ப்ராமிஸ் பண்ணி கொடு விஸ்வா. அக்காக்கு ஒண்ணு ஆக கூடாது.
Don't worry, உன் அக்காவுக்கு எதுவும் ஆகாது. தைரியமா இரு.
டாக்டர்
டாக்டர் மதன், Jeevitha கண்ணு முழிச்சிட்டாளா?
இன்னும் இல்லை, ஸ்டிச்சஸ் எல்லாம் இப்போ தான் போட்டு அவங்கள ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க வினய், ஜீவிதாவுக்கு நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு. அதோட அவங்க பிளட் குரூப் வேறு ரொம்ப ரேர், ஓ நெகட்டிவ். அன்ஃபார்ச்சுனேட்டாக இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் அந்த பிளட் ஸ்டாக் இல்லை. வெளியே ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
எனக்கும் அக்காவுக்கும் சேம் பிளட் குரூப் தான்.
O negative. Doctor Madan, அந்த குரூப் பிளட் இங்கேயே கிடைக்கும். Malathy, Malathy, உடனே இங்க வா ப்ளீஸ், சீக்கிரம் வா. டாக்டர் மதன், உங்களுக்கு தெரியாதா? அவங்க ரெண்டு பேர் குரூப்பும் ஒண்ணுதான், ஓ நெகட்டிவ். Malathy, இன்னும் அங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க? Jeevitha உயிர் பழைக்கணும்னா நீ உன் பிளட் கொடுத்தாகணும். ப்ளீஸ் டாக்டர் மதன், இவளை கூட்டு போங்க. இவ தான் ஜீவிதாவோட பிளட் டோனர். சீக்கிரமா அவளை எப்படியாவது காப்பாத்துங்க ப்ளீஸ். Malathy, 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 நீ நினைச்சா அவளை காப்பாற்ற முடியும். Malathy ப்ளீஸ், இப்போ உன் அக்காவோட உயிர் உன் கையில இருக்கு. உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ அடிக்கடி சொல்லுவியே உனக்கும் உங்க அக்காவுக்கும் ரத்த சம்மந்தம் இருக்குன்னு. உண்மைதானே Malathy? Malathy ப்ளீஸ், இது உன் கடமை, செஞ்சுதான் ஆகணும்.
வினய் கிட்ட மாலதியால ரத்தம் கொடுக்க முடியாதுன்னு எப்படி சொல்லுவேன்?
ப்ளீஸ் ப்ளீஸ், ஜீவிதாவை எப்படியாவது காப்பாத்து. டாக்டர் மதன், நீங்க Malathy கூட்டு போங்க. Malathy, Malathy, நீ பயப்படுற மாதிரி ஒன்றும் ஆகாது, ஓகே? நல்ல வேலை Malathy, நல்ல சமயத்துல நீங்க இருக்க. நீ மட்டும் இல்லைன்னா நான் ஓ நெகட்டிவ் பிளட்டுக்காக எங்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கணும். ஓகே Malathy, நீ போ. டாக்டர் மதன், நீங்க கூட்டு போங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டாக்டர் மதன் சீக்கிரமா போங்க. Malathy போ ப்ளீஸ். டாக்டர் சீக்கிரம் போங்க.
Malathy உள்ள வா.
பாட்டி, பாட்டி, நீங்க வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல Jeevitha சரியாயிடுவா.
டாக்டர் மதன், நான் நான் ஜீவிதாக்காவுக்கு.
Malathy, உன்னோட நிலைமை எனக்கு புரியுது. உன்னோட பிளட்டை ஜீவிதாவுக்கு கொடுக்க முடியாது. Malathy, உனக்கு கேன்சர் இருக்குங்கிறத வினய் கிட்ட முதல்லயே சொல்லியிருக்க வேண்டியது தானே? இவ்வளவு நாள் ஏன் அவர்கிட்ட மறைச்ச?
மா, Malathy அக்கா எப்படி பிளட் கொடுக்க முடியும்? அவளுக்கு தான்.
உனக்கு இதுல என்ன சந்தேகம் தாமு? அவ கண்டிப்பா ரத்தம் கொடுப்பா. Malathy எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாதா? யாருன்னே தெரியாத ஒருத்தர் கூட ஓடி போய் உதவி பண்ணுவாளே. இவங்க யாரு? அக்கா வச்ச இவளோட சொந்த அக்கா. நீ கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். அண்ணா, எல்லாம் சரியாயிடும். Malathy.
Malathy, Malathy என்னாச்சு? நீ இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட? டாக்டர் மதன் என்னாச்சு?
மாமா, என்னால
என்ன சொல்ல வர Malathy?
மாமா, என்னால அக்காவுக்கு ரத்தம் கொடுக்க முடியாது.